Hi friends, welcome to Anjali family. இன்றைக்கி நாம் அஞ்சலி ஃபேமிலியில் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு மொறு மொறுன்னு ஒரு நல்ல சுவையான நல்ல டேஸ்டான ஒரு டிஷ் ஒன்று செய்ய போகிறோங்க. நல்லா இருக்குங்க அது. கிழங்கு தான், பட் ஆனாலும் அந்த ஒரு சாம்பாருக்கு, ரசத்துக்கு, எல்லாத்துக்குமே வந்து அதை வந்து கடிச்சிக்கின்னு சாப்பிட்லாம். அது என்ன அப்படின்னா சேப்பங்கிழங்கு வறுவல். ஓகேங்களா? சேப்பங்கிழங்கு வறுவல் தாங்க. அதை செய்யலாம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சேப்பங்கிழங்க எடுத்து வச்சுருக்கோம். இதை குக்கரில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி பாருங்கள், மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. இது ஒரு நாலஞ்சு விசில் வரட்டும். மூணு விசில் வந்தால் போதும், நம்ம எடுத்துக்கலாம். இப்போது வேக வச்சு எடுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை வந்து உரிச்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து உரித்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் உரிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதை பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம்.
நம்ம கடாயில் இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றினாச்சு. எண்ணெய் காஞ்சின்னு இருக்குது. நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க சேப்பங்கிழங்கை எடுத்து இதில் விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து விடலாம். எல்லாத்தையும் போட்டாச்சு. கலந்து விடலாம். கொஞ்சம் பொன்னிறமாக மாறட்டும். நல்லா பொன்னிறமாக மாறிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா வறுத்துடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்து இந்த கிண்ணத்தில் போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ நல்லா பொன்னிறமாக இருக்குது பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இப்போவே நல்லா சுவையாக இருக்குது போல். ஆ வாசனை குமு குமுன்னு தூக்குது. நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷன் தாங்க. வீட்டு மிளகாத்தூள் கூட, சில்லி பவுடர் சேர்க்காதவங்க வீட்டு மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இது சேர்த்தோம்னா கொஞ்சம் அந்த கசப்பு தன்மை இல்லாமல் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம மொறு மொறுன்னு சேப்பங்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.